திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் திருடர்கள் என்பது நமது அனைவருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பாக அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு, கே என் நேரு, பொன்முடி, துரைமுருகன் அவர்கள்னா மெகா திருடன் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியிருந்தார். அதை நீதிமன்றமும் தற்பொழுது தெரியப்படுத்திவிட்டது. சுமார் அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளையின் மூலமாக வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் ஆதாரங்கள் அனைத்தும் தற்பொழுது நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார். சிறப்பு நீதிமன்றத்தில் ஆறு அமைச்சர்களின் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக அனைத்து ஆதாரங்களும் தற்பொழுது சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த திமுகவின் அமைச்சர்களும் சிறைக்கு செல்வார்கள் என்று தற்பொழுது கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னூற்றி தொண்ணூறு நாட்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பிடியில் இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் திமுகவின் அமைச்சர்கள் சிறைக்கு சென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி சீர்கழிவு என்று கூடி தமிழகத்தின் ஆட்சி கலைப்பு ஏற்படும், தமிழகத்தில் இதுவரை அல்லாத நேரடியான ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வரும் என்றும் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஒட்டுமொத்த திமுகவுமே திருடர்கள் என்றும் தற்பொழுது இதன் மூலமாக தெரிய வருகிறது. கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல, ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்லும் பொழுதெல்லாம் தமிழகத்தில் முதலீடுகள் ஈட்டுவதற்காகத்தான் செல்கிறார் என்று திமுகவினர்கள் இருநூறு ரூபாயை பெற்றுக்கொண்டு விமர்சனங்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் அவரது குடும்ப சொத்துக்கள் மட்டும்தான் உயர்கிறதே தவிர தமிழகத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தொடங்கப்படவில்லை. மேலும் மூன்று ஆண்டுகள் ஆட்சி நிறைவடையக்கூடிய நிலையில் இதுவரைக்கும் அவர்கள் சொன்ன வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறதா, புதிய திட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கிறதா என்று நாம் பார்த்தால் அதுவும் கிடையாது. கடந்த அதிமுகவின் ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் பாதியில் முடிவடைந்த நிலையில் மீதி முடிவடையாமல் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் திமுகவின் ஆட்சியில் முடிவடைக்கப்பட்டு அதற்கு திமுகவின் பெயராக கருணாநிதி அவர்கள்தான் தற்பொழுது அனைத்தையும் செய்து முடித்தார் என்பதற்கேற்ப அவரது பெயரை சூட்டியுள்ளது திமுக. இதை மிகவும் கேவலமான அரசு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கைது நடவடிக்கை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.